அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. அன்று ஒரு நாள் கொடைக்கானல் ஃபேமிலியின் மயிலாடுதுறை பாப்போமா? காலையிலே ரஃபானுக்கு சஜ்வா மேல பாசம் பொங்குது. நாளைக்கு கொஞ்சம் வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க அம்மாவும் வம்பிழுத்துட்டு இருந்தோம்.
என்ன சாப்பிடுற? ஆ கட்டு, ஆ கட்டு, ஆ.
இந்த ரஃபானோட அட்ராசிட்டிஸ்லாம் நீங்களே பாருங்க.
என்ன சாப்பிடுற? ஆ கட்டு. எவ்வளவு முட்டை.
வண்டியில ஏறினோடனே எப்படிதான் தூக்கம் வரும் தெரியாது. இஸ்வாவும் சஜ்வாவும் ஏறினோடனே தூங்கிடுவாங்க. நீங்களும் அப்படித்தானா லைக்க போடுங்க. எல்லாரும் கிளம்பி எங்க போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tharangambadi பீச்சுக்கு தான் போயிருந்தோம். இவரு தான் என் தம்பி. அட்ராசிட்டிஸை பாருங்க. அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பேசிட்டு கொண்டு வந்ததெல்லாம் தூக்கிட்டு ஒரு மரத்துக்கடியில போயிட்டோம். எங்கடா போறோம்னா ஃபர்ஸ்ட் சாப்பிட தான் போறோம். இவ்வளோ பேர் வந்து ஹோட்டல்ல போய் உட்காந்து சாப்பிடாம வீட்ல இருந்து சாப்பாடு செஞ்சுட்டு வந்து அதை எல்லாரும் சேர்ந்து வெளியே எங்கேயாவது போய் உட்காந்து சாப்பிடும் போது அதோட ஃபீலே தனியா இருக்கும். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல கொடைக்கானல்ல இருக்கும் போது அடிக்கடி கெஸ்ட் எல்லாம் வருவாங்க வீட்டுக்கு. வர்றப்பெல்லாம் வீட்டுல இருந்து சாப்பாடு செஞ்சு எங்கேயாவது எடுத்துட்டு போய் ஜாலியா எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு சாப்பிட்டு வருவோம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வீட்ல இருந்து செஞ்சு கொண்டு போய் சாப்பிட்டு வந்தது. ஸோ எனக்கு ரொம்ப மெமரபுளான மொமெண்ட். உங்களுக்கும் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை டேக் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா திருப்தியா சாப்பிட்டு tharangambadi யில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துக்கு போனோம். அதை நாளைக்கு பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.